வேண்டுகோள்: திருவாங்கூரில் பத்திரிகைச் சட்டம். திருவாங்கூர் சமஸ்தானத்தில் கொஞ்ச காலமாக சில புதுமைகள் நடந்து வருகின்றன. அவற்றுள் அரசாங்கம் சமீபத்தில் பத்திரிகைகள் மீது தொடுத்துள்ள பாண முறையும் ஒன்றாகும். திருவாங்கூர் சமஸ்தானத்திற்கு தாய் அரசாங்கமாய் விளங்கும் இந்திய அரசாங்கத்தில் கூட இத்தகைய சட்டம் இது சமயம் இல்லை என்றே சொல்லலாம். இப்பொழுது செய்துள்ள சட்டப்படி திருவாங்கூர் சமஸ்தானத்தில் பத்திரிகை நடத்துவோர் ஜாமீனாக முதலில் ரூபாய் ஐநூறு கட்ட வேண்டும். பத்திரிகையில் ஏதாவது குற்றம் காணப்பட்டால் ஜாமீன் தொகையான ஐநூறு ரூபாயும் பறிமுதல் செய்யப்பட்டுவிடும். அதன் பிறகு அப்பத்திரிகை நடைபெற வேண்டுமானால் அரசாங்கம் சம்மதித்தால் ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு ஜாமீன் கட்ட வேண்டும். மறுபடியும் குற்றம் காணப்பட்டால் அந்த தொகை பறிமுதலாவதோடு பத்திரிகையும் அழிந்தொழிய வேண்டியதுதான். இதுவே இப்பொழுது திவானாக இருந்து லீவின் பேரில் சென்றிருக்கும் திவான் வாட்ஸ் துரை மகனாரின் பெருமுயற்சியால் பிரயோகிக்கப்பட்ட அருமையான சட்டம். சுதந்திரத்தையும் உரிமையையும் நோக்காகக் கொண்டே பத்திரிகை நடத்தப்படுவதாகும். பத்திரிகை நடத்த வேண்டிய உரிமையையும் சுதந்திரத்தையும் பறித்துவிட்டால் அப்பத்திரிகை நடந்தென்ன, நடக்காமல் அழிந்தென்ன? ஆட்சி முறையில் குற்றம் கண்டவிடத்து கடிந்தும் குணங் கண்டவிடத்து போற்றியும் வருவதே பத்திரிகையின் இயல்பு. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானுங் கெடும் என்னும் தமிழ் வேதப்படி குற்றங் கண்டவிடத்தில் இடித்துக் கூறும் அமைச்சன் இல்லாவிட்டால் கெடுப்பான் இல்லாவிட்டாலும் அரசன் கெடுவான் என்பதைப் போல குற்றங்கடிந்தும் குணம் புகழ்ந்தும் பேசும் பத்திரிகைகளுக்கு வாய்ப்பூட்டியிடுதல் திருவாங்கூர் சமஸ்தானத்திற்கே அவமானமாகும். இதை உணர்ந்து மேன்மைதங்கிய ரீஜண்ட் மகாராணியார் இந்த புதிய பத்திரிகைச் சட்டத்தை ரத்து செய்வதே கண்ணியம் பொருந்திய செயலாகும். இல்லாக்கால் தன்னுடைய பிரஜைகள் தன் ஆக்கினையை மீறி சிறை செல்வதால் தானே பணிந்து வாபஸ் பெற வேண்டிய நிலை சம்பவிக்கும் என்பதையும் வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அல்லாமலும் இது தற்காலம் ஆட்சி செலுத்தும் ரீஜண்ட் மகாராணியாரிடம் நாம் எதிர்பார்த்த குணங்களுக்கு முற்றும் விரோதமாய் இருக்கிறது. அமைதியாகவும் குடிகள் விரும்பும் முறைப்படியும் ஆட்சி செலுத்த வேண்டியது நல்லரசின் முறை. அப்படிச் செலுத்த தன்னால் முடியாவிட்டால் தன்னிடம் பிரஜைகள் நல்ல அபிப்பிராயம் கொண்டுள்ள இக்காலத்திலேயே தன்னுடைய ரீஜண்ட் பதவியிலிருந்து விலகி வேறு ஒருவரிடம் ஒப்புவித்து பழி பாவங்களிலிருந்து தப்புவித்துக் கொள்ளுவதே நல்லது. இல்லாவிட்டால் இவ்வாறான கொடுங்கோலாட்சிக்கு தன்னை பாத்திரமாக்கிக் கொள்வது புத்திசாலித்தனம் ஆகாது என்றே சொல்லுவோம். இனி திருவாங்கூர் பிரஜைகள் இக்கொடுமையைச் சகித்துக் கொண்டு சும்மா இருக்கக்கூடாது.
அரசாங்கம் மூச்சடைத்து திணறும்படி செய்தல் வேண்டும். அரசாங்கம் ஒத்துவராவிட்டால் அரசாங்கத்திற்கு திபாசிட்டு ஜாமீன் தொகை கட்டாமலேயே ஒவ்வொருவரும் பத்திரிகைகள் வெளியிட முன்வர வேண்டும். அதனால் அரசாங்கத்தார் கைது செய்வரேல் ஜெயிலுக்கு போகத் தயாராய் இருக்க வேண்டும். இப்படியே ஒவ்வொரு நாளும் தினம் பத்து இருபது பத்திரிகைகள் வீதம் ஆரம்பித்து அதனால் உறுதியுடன் தினம் பத்து இருபது பேர் ஜெயிலுக்குப் போய் ஜெயிலை நிரப்பிக் கொண்டே இருந்தால் அப்பொழுது அரசாங்கம் தானே பணிந்துவிடும் என்று திருவாங்கூர் பிரஜைகளுக்கு விண்ணப்பம் செய்து கொள்ளுகிறோம். குடியரசு வேண்டுகோள், ஜூன் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.